நிலாவும் சோழனும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கமாயிட்டாங்க. அவங்களுக்குள்ளார வந்து ஒரு புரிதல் வந்துருச்சு. அவங்க அது காதல்லாம் இல்லாட்டியும் சில விஷயங்களில் வந்து அவருங்க அவரை வந்து பிடிச்சிருக்குன்னு பார்க்குறதும் அவர் முன்னாடி இருந்தே அவங்கள காதலிக்கிறதும் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இப்போ இப்படி கதை போயிட்டே இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் இந்த வானதி கால் பண்ணி கால் பண்ணி பார்த்து அப்புறமா கோவமாக பேசினதை பற்றி நம்ம நேற்றே பேசியிருந்தோம். ஒன்று கிடக்க ஒன்று ஏதாவது தப்பாக முடிவு பண்ணிப்பாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்ட்டு. பாண்டியனுக்கு தெரியாமல் திடீர்னு வானதி கல்யாணம்னோ இல்லை வந்து வானதி வந்து தப்பான ஒரு முடிவு எடுத்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ட்விஸ்ட் வருமாங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அதுதான் நாளைக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்க போகுதுன்னு தோணுது. ஸோ இதுக்கிடையில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து நடேசன் ஏன் இப்படி இருக்காருன்னு பல்லவன் புலம்பிகிட்டே இருக்காரு. நம்ம அண்ணனை போய் கடத்தி கொண்டு போயிட்டாங்கன்னு காப்பாற்றி கொண்டு வந்திருக்கோம், ஒன்றுமே கேட்காம தூங்கிட்டு இருக்காரு, என்ன மனுஷன் இவரெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்பொழுது நடேசனுடைய ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் வந்தால் அதில் என்ன நடந்துச்சுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு பக்கம் ஆர்வமாக தான் இருக்குது. இதுக்கிடையில் பல்லவனுடைய அம்மா அப்படிங்கிறவங்க ஏதோ ஒரு நார்த் இந்தியன் பொண்ணு லேடி, அவங்க வந்து எங்கே இருக்காங்க என்னங்கிறது தெரியல, அவங்களுடைய நிலைமை என்னாச்சு, பாதியிலே போயிட்டாங்களாங்கிறது தெரியல அப்படின்னு பல கேள்விகள் இருக்குல்ல. அவங்க திடீர்னு இப்போ உள்ளார வந்து நான் தான் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இங்கே வர இங்கே வந்ததுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள் நடக்குது, என்னென்ன உண்மைகள் வெளில வரப்போகுது, நடேசனோட பையனே கிடையாதா பல்லவன், ஒரு ஆதரவு கொடுத்தா அவர் கூட்டு வந்தாரா அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ வந்து நான் அவங்களுக்குலாம் வந்து உண்மையாக தம்பி இல்லையான்னு கேட்டு அவர் ஒரு மாதிரி சோகமாக இருக்கிறது, ஏற்கனவே பொசுக்கு பொசுக்குன்னு அழுந்து அழுதுறாரு வேறு அந்த கேரக்டர். ஸோ அதை எப்படி போக போகுதுங்கிறதையும் பார்க்க ஆர்வமாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் இடையில இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த சீரியலை நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சி அவ்வளோ பாசிட்டிவான கமெண்ட்ஸ் நீங்கள் ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் எங்கே போய் பார்த்தாலுமே வந்து பார்க்க முடியுது. ஏன்னா வந்து இந்த நாலு அண்ணன் தம்பிகளுக்குள்ள இருக்க விஷயமும் நிலாவும் சூப்பராக செட் ஆகிட்டாங்க, ஜெல் ஆகிட்டாங்கன்ட்டு. இதுக்கப்புறமா இந்த கல்யாண ட்ராக்குகளை தாண்டி இந்த கதையுடைய மெயினான ஒரு ஃபோக்கஸாக எது இருக்க போகுது அப்படிங்கிறதான் முக்கியமான கேள்வி. ஏன்னா ஒவ்வொரு சீரியலுக்கும் ஏதோ ஒரு காரணம் காரியம் ஏதோ ஒன்று இருக்கும்ல, இதில் என் எப்படி எதை நோக்கி பயணிக்க போகுதுங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த சீரியல் எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். மறக்காமல் நீங்கள் பார்க்குறதுலேயே உங்களுக்கு பிடிச்ச சீரியல் எதுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் மெஜல். நம்மளுடைய இன்னொரு சேனலான Idam Porul நவுல ஷார்ட்ஸ் போடுவோம், அதையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.